பக்கத்து நாட்டுல இருந்து இவனுங்க இஷ்டத்துக்கு அடிப்பாங்க நம்ம ஜவான்களை. எவ்வளவு போர் விதவைகள் சமீபத்தை கூட நான் சந்திச்சேன் விஜய். அந்த அவங்களுடைய துயரம்ங்கிறது ஒரு உண்மையான துயரம். பாவம் நமக்காக அங்க போறாங்க, இவங்க டெய்லி சுட்டு கொண்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம டயலாக் நியூட்டனோட third law, every action has an equal and opposite reaction. நீ தட்டுனா நான் உன்னை திருப்பியும் தட்டுவேன், நீ கொன்னா நான் திருப்பியும் கொல்லுவேன். நம் நாடு, இந்த நாட்டுக்காக உயிரை கொடுத்த எவ்வளவு ஜவான்கள் நான் பார்த்திருக்கேன், பேசுறேன், பழகிட்டு வரேன். போர் விதவைகளோட நான் பேசிட்டு இருக்கேன். கடந்த 25 வருஷமா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க கிராஸ் பார்டர் டெரரிசம் பண்ணுவாங்க. நம்ம மட்டும் நல்லவர்களா இருந்துட்டு போகணும்னா, அதாவது நம்ம வடிவேலு படத்துல என்ன நல்லவன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ற மாதிரி நம்ம நடவடிக்கைகளை மாத்துறாங்க. அது மாத்த விடக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு மனுஷன் நின்னு டே சைனா, டே பாகிஸ்தான், நீங்க அடிச்சீங்கன்னா நாங்க திருப்பி அடிப்போம்னு சொல்றோம் பாருங்க, அவன் மனுஷன். காங்கிரஸ் எல்லாம் ஆளுங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கில்லி படத்துலயோ ஒரு விசுவாசம் படத்துலயோ ஒரு அஜித்தோ ஒரு விஜய் அடிச்சா எல்லாம் கை தட்டுவோம். ஆனா வந்து வெளியூர் ஆளுங்க நிஜமாவே நம்ம ஆளுங்களை அடிச்சு கொலை பண்ணா நம்ம அவங்களை கட்டி பிடிச்சிட்டு பரவாயில்ல பரவாயில்ல நம்ம சாஃப்ட் பெடல் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. நான் 60 வயசு ஆச்சு எனக்கு. நான் போய் அங்க நின்னு கார்கில்லையோ சைனாலயோ பாகிஸ்தான் போய் சண்டை போடுறதுக்கு நான் தயார். தில்லிக்கு துட்டு என்ன கூப்பிட சொல்லுங்க, நாங்க போவோம். பாகிஸ்தானுடைய ஆர்மி சைஸ் வந்து 7 லட்சம், நமது ஆர்மி ஸ்ட்ரென்த் வந்து 51 லட்சம். வெஸ்ட் பாகிஸ்தான் வந்து 1971 ஏப்ரல் மேல தொடங்கி நவம்பர் டிசம்பர் வரைக்கும் 32 லட்சம் பேரை கொன்னாங்க. வேற எவனாவது அந்த தாயின் மணிக்கொடிக்கு வந்து ஒரு அபாரத்தை கொடுத்தான்னா அடிச்சு தூக்கணும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் life line hospital chairman doctor Rajkumar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து சொல்கிறார், இனி வந்து முன்னாடி எல்லாம் நம்ம வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பாகிஸ்தானோட நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்ற சகாப்தம் எல்லாம் முடிந்து விட்டது. இனிமே வந்து எல்லை சூழல், எல்லையில எந்த மாதிரியான சூழ்நிலை அவர்கள் வந்து ஏற்படுத்துகிறார்களோ அதற்கு ஏற்றார் போல் நம்ம வந்து பதிலடி கொடுப்போம், இந்தியா கண்டிப்பாக பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நமது அமைச்சர் அவர்கள் வந்து தெரிவித்து இருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ரொம்ப பாராட்டுறேன், ரொம்ப பாராட்டுறேன். யாவரும் கேளிர் என்கிற கோட்பாடு நம்ம சங்கத்தமிழ்ல கணியன் பூங்குன்றன்ல இருந்து நமக்கு எல்லாம் இருந்தால் கூட பக்கத்துல இருந்துட்டு பக்கத்து பக்கத்து நாட்டுல இருந்து இவனுங்க இஷ்டத்துக்கு அடிப்பாங்க நம்ம ஜவான்களை. எவ்வளவு போர் விதவைகள் சமீபத்தை கூட நான் சந்திச்சேன் விஜய். அந்த விஜய் திவாஸ் அன்னைக்கு எவ்வளவு போர் விதவைகளை சந்திச்சு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. கார்கில்ல இருந்து வந்த வேலூர்ல இருந்தும் கடலூர்ல இருந்தும் விருதாச்சலம், அதை வந்து அந்த அவங்களுடைய துயரம்ங்கிறது ஒரு உண்மையான துயரம். பாவம் நமக்காக அங்க போறாங்க, இவங்க டெய்லி சுட்டு கொண்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம டயலாக்ஸ் திம்பு டயலாக், இந்த டயலாக் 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 பண்ண போதும். சம்பாஷணை செய்த நேரம் போதும். இனிமேல் அவங்க அடிச்சாங்கன்னா நம்ம திருப்பி அடிக்கணும். 100க்கு 100. இதுல ஒரு பப்ளிக் ரெஃபரண்டம் எடுத்தா நான் வந்து 100க்கு 100 ஜெய்சங்கர் ஐயா சொன்னதோ நான் கம்ப்ளீட்டா பேக் பண்ணுவேன். நீ அடிச்சினா நியூட்டனோட third law, every action has an equal and opposite reaction. நீ தட்டுனா நான் உன்னை திருப்பியும் தட்டுவேன், நீ கொன்னா நான் திருப்பியும் கொல்லுவேன்.
நம்ம நினைச்சு போதும். இந்த ஹிந்து சீனி பாய் பாய்ங்கிற உடைய இந்தோ பாகிஸ்தான் பாய் பாய்ங்கிற வந்து நேரு, அந்த நேருவியன் அப்படியே அப்படியே கட்டி அடிச்சு கட்டி அடிச்சு காஷ்மீர் வேணுமா எடுத்துக்கோ, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வேணுமா எடுத்துக்கோ, சைனா வந்து அருணாச்சல் பிரதேஷ் வேணுமா எடுத்துக்கோ, நம் நாடு, இந்த நாட்டுக்காக உயிரை கொடுத்த எவ்வளவு ஜவான்கள் நான் பார்த்திருக்கேன், பேசுறேன், பழகிட்டு வரேன், போர் விதவைகளோட நான் பேசிட்டு இருக்கிறேன். இவங்கெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க ஜாலியா ஏசி ரூம்ல உள்ள உட்காந்துக்கிட்டு நாங்க கட்டி பிடிச்சோம் சைனாவை, கட்டி பிடிச்சோம் பாகிஸ்தான். எங்க ஆளுங்களை எவன் வெட்டினாலும் நாம வந்து திருப்பி வெட்டுவோம். அது கேட்கறதுக்கு கொஞ்சம் கொடூரமா இருந்தாலும் நம்ம வந்து ஆண்மை ஒரு சில இடங்கள்ல காட்டணும். அப்பதான் நம்ம வல்லரசாகும். இல்லைன்னா வெறும் ஒரு பொருளாதார சக்தியாகி பிரயோஜனம் இல்லை. இப்பதான் நம்ம வல்லரசு ஆகிறோங்கிறத நான் எடுத்து வைக்க, பொது வெளியில எடுத்து வைக்க விரும்புறேன். நான் ஆக்சுவலா வாஜ்பாய் கூட பாகிஸ்தான் முதல்ல வந்து அடிச்சிட்டு இருக்கும்பொழுது கொஞ்சம் அப்பப்ப போய் அவர் வந்து கொஞ்சம் அழகா ஒரு பாடல் மூலமாக நம்ம வந்து நண்பர்களாமே இருக்கலாமேன்னு சொல்லுவார். 99 2000ல அவர் வரும்போது சரி பரவாயில்ல நானும் ஒத்துக்கிட்டு இருந்தேன் ஒரு பிகினிங்ல. ஆனா இது இப்ப 25 வருஷமா, கடந்த 25 வருஷமா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க கிராஸ் பார்டர் டெரரிசம் பண்ணுவாங்க. நம்ம மட்டும் நல்லவர்களா இருந்துட்டு போகணும்னா, அதாவது நம்ம வடிவேலு படத்துல என்ன நல்லவன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ற மாதிரி நம்ம நடவடிக்கைகளை மாத்துறாங்க. அது மாத்த விடக்கூடாது. அதே போல விஜய், இந்த சல்மான் குர்ஷித் போன்ற ஆட்கள், காங்கிரஸ் ஆட்கள், காங்கிரஸ்ல பெரிய பிரமுகர்கள் இவங்க, டால் லீடர்ஸ். பங்களாதேஷ் நடக்கிறது பத்தியா இந்தியாவுக்கு வரப்போகுது, இந்தியா எல்லாம் காலியாயிட போகுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் கவுந்துர போகுது. இவங்க இஷ்டத்துக்கு சொல்லுவாங்க, நம்ம கேட்டுட்டு இருக்கணும். நான் என்ன சொல்றேன், நான் வந்து மோடிஜியை வந்து நான் வந்து விமர்சிக்கிறேன். ஏன் அது மாதிரி அவர் சும்மா இருக்கிறாரு? ஏன் அமித்ஷாஜி சும்மா இருக்காரு, ஹோம் மினிஸ்டர்? இதெல்லாம் செடிஷன். நீங்க பாரதிய நியாய சமிதா படிச்சு பார்த்தா இது மாதிரி சொல்றதே நாட்டு வந்து தேச நிந்தனை. பிடிக்கலாம் இந்த ஆளுங்களை, எப்படி நீ இது மாதிரி திட்ட முடியும் நாடன்னு என்னமோ கொஞ்சம் அப்படியே விட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த நான் நினைக்கிறேன் அந்த போன எலெக்ஷன்ல போதிய அளவுக்கு நம்ம அடிக்கலைங்கிற காரணத்தினால திருப்பியும் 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 விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நமது நம்பர் 1 நம்பர் 2 இருக்கிறதுக்கு எனக்கு உடன்பாடே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு மனுஷன் நின்னு டே சைனா டே பாகிஸ்தான் நீங்க அடிச்சீங்கன்னா நாங்க திருப்பி அடிப்போம்னு சொல்றோம் பாருங்க, அவன் மனுஷன். நான் ஒண்ணு சொல்றேன் விஜய், நம்ம வந்து இப்ப இவங்க எல்லாம் சொல்றாங்க பாருங்க, இந்த காங்கிரஸ் ஆளுங்க, இப்ப காங்கிரஸ் எல்லாம் ஆளுங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கில்லி படத்துலயோ ஒரு விசுவாசம் படத்துலயோ ஒரு அஜித்தோ ஒரு விஜய் அடிச்சா எல்லாம் கை தட்டுவாங்க. ஆனா வந்து வெளியூர் ஆளுங்க நிஜமாவே நம்ம ஆளுங்களை அடிச்சு கொலை பண்ணா நம்ம அவங்கள கட்டி பிடிச்சிட்டு பரவாயில்ல பரவாயில்ல நம்ம சாஃப்ட் பெடல் பண்ணலாம்னு சொல்லுவாங்களா? போதும். I think time has come. நாமும் வந்து தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு பகவத்கீதால வந்தா போல இப்படி தர்மத்தை வந்து ஆட்டி தர்மத்தை மாற்றி கலிகாலத்துல வந்து அதர்மம் செய்யற ஆட்களை நாம வந்து அடிச்சு திருப்பணும். நாம பண்ணலன்னா கூட நம்ம தலைவர்கள் பண்ணுவாங்க. இந்த ஒவ்வொரு தலைவரும் இந்த ஸ்ரீகிருஷ்ணாவோட ஒரு சின்ன அம்சம் நான் பாக்குறேன். தேவைப்பட்டா என்ன கூப்பிட்டு சொல்லுங்க. நான் 60 வயசு ஆச்சு எனக்கு, நான் போய் அங்க நின்று கார்கில்லையோ அந்த சைனாலையோ பாகிஸ்தான்ல போய் சண்டை போடுறதுக்கு நான் தயார்.
தில்லிக்கு துட்டு என்ன கூப்பிட சொல்லுங்க, நாங்க போவோம். போதும் இந்த being a good man, being a nice man. நான் சொன்னேன்ல, வடிவேலு தான். They make want to be Vadivelu. இப்ப பாருங்க, இந்த IC 814 ஒரு படம் பாத்தீங்களா? அந்த படம் வந்து டிசம்பர் 24 1999 காத்மாண்டுல தூக்குனாங்க. அந்த ஏர் இந்தியா IC 814 தூக்கி லாகூருக்கு போனாங்க. லாகூர்ல இருந்து கண்டாருக்கு போக பார்த்தாங்க இவனுங்க. அப்புறம் துபாய்க்கு போனாங்க கடைசியில. ஆக்சுவலா அது கிட்னாப் பண்ண அந்த ஹைஜாக் பண்ண ஆட்களுடைய பேர் எல்லாம் மாத்திட்டாங்க. அந்த பாகிஸ்தானி முஸ்லிம்ஸ் பேரெல்லாம் மாத்தி பர்கர்னு ஒரு பேர், போலான்னு ஒரு பேர், சங்கர்னு ஒரு பேர். ஏன் சிவனோட பேர் தான் உனக்கு கிடைச்சதா? ஆனா அவங்களோட நிஜமான பேர் உனக்கு தெரியும். இது வந்து ஒரு வரலாற்று சான்று, வரலாறு இருக்கு. அந்த வரலாறு எடுத்து நீ திருப்பி பண்ற. ஏன் இப்ப காந்தியை வந்து இப்ப கொல்றவன் வந்து திடீர்னு ஒரு படம் எடுத்தா காந்தியை கொல்றவனை மட்டும் திடீர்னு ஜின்னான்னு போடுவீங்களா? கோட்சேன்னு தானே போடுவீங்க. அப்ப வந்து இதை வந்து ஹைஜாக் பண்ண ஆட்களுடைய பேர் வந்து ஷகூரி, ஷாக்கிர், இப்ராஹிம், ஜாஃபர். இப்ப நான் வந்து இஸ்லாமை விரும்புகிற ஆளு, இஸ்லாமிய நண்பர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க. அதுக்கு நான் பாகிஸ்தானை விரும்ப மாட்டேன், ஹைஜாக்கரை விரும்ப மாட்டேன். அது ரெண்டையும் டிஃபரன்ஷியேட் பண்ணணும். உண்மைங்கிறது இஸ்லாமிய பாகிஸ்தான் ஆளுங்க ஜமாத் ஆளுங்க வந்து அடிச்சுட்டு தூக்குறாங்க. அந்த பேரை வந்து இந்து பேரை வாங்கி எடுத்து நெட்ஃபிளிக்ஸ்ல அடிச்சு விடுறோம். நாமும் பார்த்துட்டு குவைட்டா இருக்கிறோம். அது எப்படி, ஏன் இது மாதிரிலாம் நடக்குது? ஏன் இந்த சப்போர்ட் வருது?
அடிக்கு அடி என்பதுதான் சரியா இருக்கும் அப்படின்றத நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது ஜி. காங்கிரஸ் மூத்த தலைவர் ஒருத்தர் சொல்லி இருந்தார், பாகிஸ்தான்கிட்ட மோத வேண்டாம், தேவையில்லாம மோதுனா அவங்க வந்து அணு ஆயுதங்கள்லாம் வச்சிருக்காங்க, அதனால பார்த்து பேசணும்னு சொல்லும் போது மோடி சொல்லி இருப்பார், நாங்க மட்டும் என்ன வச்சிருக்கோம், தீபாவளிக்கு வெடிக்கிற பட்டாசா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கூட அவர் பேசியிருந்த சம்பவம் தான் ஞாபகம் வருது ஜி.
ஜி, பாகிஸ்தானுடைய ஆர்மி சைஸ் வந்து 7 லட்சம். நமது ஆர்மி ஸ்ட்ரென்த் வந்து 51 லட்சம். அவங்களோட அணு ஆயுதங்களோட நமக்கு வந்து ஏறக்குறைய 8 மடங்கோ 9 மடங்கோ அணு ஆயுதங்கள் இருக்கு, கப்பல்கள் இருக்கு, விமானங்கள் இருக்கு. எல்லா வகையிலையும் நாம வந்து அவங்களுடைய அண்ணன், அவங்க ஒரு குட்டி தம்பி, அவ்வளவுதான். சரி, நாம் எல்லாரும் ஒரே ரத்தத்துல 1947 முன்னால இருந்தோம். நம்மளுடைய பங்காளிகள் இன்னும் கொஞ்சம் தூரத்தை தள்ளி வைக்கிறோம். அதுக்குன்னு இது மாதிரி அவங்க பண்ணிட்டே இருக்க முடியாது. நிச்சயமா நிச்சயமா ஜெய்சங்கர் சொன்னது நிறைய நான் ஊடகங்கள்ல பார்த்தேன், என்ன இது மாதிரி சொல்றாரு, சின்ன பசங்க சண்டை போடுற மாதிரி சொல்றாரு. ஆமா, அவங்க வந்து சின்ன பசங்க குற்றவாளிகள் மாதிரி அவங்க வந்து பிஹேவ் பண்ணா நாமும் போலீஸ்காரங்க மாதிரி தான் பிஹேவ் பண்ணணும். அட் லாஸ்ட் அவர் சொல்றாரு, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஜி, நீங்க பங்களாதேஷ் எடுத்துங்க. பங்களாதேஷ்ல வெஸ்ட் பாகிஸ்தான் நிறைய தமிழர்களுக்கு இது தெரியாது. சமீப காலங்கள்ல ரொம்ப கொடூரமான படுகொலை, படுகொலைனா மேசக்கர், பங்களாதேஷ், அதாவது அப்ப ஈஸ்ட் பாகிஸ்தான்ல அவங்களுடைய அண்ணன் தம்பிங்க வெஸ்ட் பாகிஸ்தான் வந்து 1971ல ஏப்ரல் மேல தொடங்கி நவம்பர் டிசம்பர் வரைக்கும் 32 லட்சம் பேரை கொன்னாங்க. அப்ப அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? எந்த அமெரிக்கா அந்த நெட்ஃபிளிக்ஸ்க்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுதோ இதே அமெரிக்கா 7th ஃபிளீட்னு கப்பல்கள் கொண்டு வந்து இவங்க வச்சு எதுக்கு? பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்கு, இந்தியாவை எதிர்த்து. வியட்நாம்ல 100 பேர் இறந்து போயிட்டாங்கன்னா இவங்க போயிடுவாங்களா இங்க இருந்து வியட்நாமுக்கு? இங்க 32 லட்சம் பேர் செத்தா கூட அவங்க ஒண்ணுமே பண்ணல. நாம தான் வந்து இந்திரா காந்தி கூட நான் பயங்கரமா கடுமையா விமர்சிப்பேன். ஆனா அந்த கட்ஸோட அவங்க இறங்குனாங்க. 3ஆம் தேதியோ 4ஆம் தேதியோ அவங்க உள்ள வந்து இப்ப நம்ம உள்ள போய் அவங்களுக்கு 10 நாள் 10 நாளோ 13 நாளோ அடிச்சு துவம்சம் பண்ணி வெஸ்ட் பாகிஸ்தான் அடிச்சு தாக்கி போட்டு இந்த பங்களாதேஷ்காரங்ககிட்ட ஒரு பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாட்டை உருவாக்கி முஜிபுர் ரஹ்மான் கிட்ட கையில ஜனநாயகத்தை கொடுத்துட்டு வந்தோம். இந்தியா வெரி ஈஸியா நம்ம அங்க போய் எடுத்துட்டு இருக்கலாம். சதாம் ஹுசேன் அங்க போய் எடுத்தா போல. சதாம் ஹுசேன் குவைத் எடுத்தான். அமெரிக்கா உடனே குவைத்துக்கு போய் அவங்கள ஈராக்கு டேக் ஓவர் பண்ணி அதுக்கப்புறம் விடவே இல்லை. சனியை பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு ஈராக்கு. நாம அப்படி பண்ணலையே. நம்ம வந்து நம்ம பொருளாதாரத்துக்கும் நம்ம பிசினஸுக்கும் நம்ம ராணுவத்துக்கும் பயன்படுத்தி இருக்கலாமே, பண்ணலையே. நம்ம விஜய் என்ன பண்ணோம்? அவங்களுக்கு ஜனநாயகம் கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப 51, 55, 53 வருஷத்துக்கு அப்புறம் மைனாரிட்டி ஹிந்துஸை வரி வரியா வச்சு சுட்டு கொல்றாங்க, குத்தி கொல்றாங்க அவங்க. நீங்க எல்லாம் இந்தியாவுக்கு போங்கடா, திரும்பி இங்க இருக்கக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் அடிப்பான், அப்புறம் நம்ம சும்மா இருக்கணுமா? I think we have to take a tough stance. இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பர் வல்லரசு ஆயாச்சு, சூப்பர் பவர் ஆயாச்சு. Military wise third largest in the world. We are bigger than Russia. America, சைனாக்கு அப்புறம் நம்ம தான். பொருளாதார வைஸ் ஃபோர்த்துக்கு வந்தாச்சு. இப்போ சூப்பர் பவர் ஆயாச்சு, வல்லரசு ஆயாச்சு. இனி மேல போய் யாருக்கும் பயந்து இருக்கக்கூடாது. நம்ம நாடு நம்ம மக்கள் என்கிற கோட்பாடு மறக்கவே கூடாது. தாயின் மொழிக்கொடிய மணிக்கொடிய பாரதியார் சொன்ன மாதிரி அந்த பட்டொலி வீச நாம் நின்று அதை வந்து அதை வணங்கி வேற எவனாவது அந்த தாயின் மணிக்கொடிக்கு வந்து ஒரு அபாரத்தை கொடுத்தான்னா அடிச்சு தூக்கணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய். நாரதர் மீடியா அத்தனை நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.